எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாரும் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி, சண்முக பாண்டியனோட நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற padaithalaivan. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமாரோடைய காம்போவில் கொம்பு சிவி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தை பொன்ராம் டைரக்ட் பண்ணுறாரு. யுவன் சங்கர் ராஜா கொம்பு சிவி படத்தை படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் சரத்குமார் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. ஒரு நெகட்டிவான ரோல் நம்ம சண்முக பாண்டியன் பண்ணுறாரு அப்படிங்கிறதும் தகவல் நான் சொல்லிட்டேன். குறிப்பாக இவருடைய ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ராணி, நடிகை ராணி நாட்டாமை படத்தில் டீச்சராக இருப்பாங்க. ஆனஸ்ட் ராஜ் படத்தில் விஜயகாந்துக்கு ஒரு சாங்கில் வந்துட்டு ஆடுவாங்க. அவங்க பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் பாட்டுன்னா காட்டுறேன் காட்டுறேன்னு நினைக்கிறேன் அந்த ஆமாம் ஆனஸ்ட் ராஜ் படத்தில். அதை விட்டால் அவங்களுடைய ஃபேமஸ் பாட்டுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏரி கையா ஏரி கையா ரிக்ஷாவில் அப்படிங்கிற பாஸ் மார்க்கில் ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸ். அதை விட நாட்டாமையில் வர்ற இந்த டீச்சர் கேரக்டர் ரொம்ப ஃபேமஸ் அவங்களுக்கு. அவங்களுடைய பொண்ணு தான் சண்முக பாண்டியனுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. ரைட்டு, நம்ம அடுத்த படத்த தகவலுக்கு போயிட்டோம். இந்த padaithalaivan படத்தில் ஐ தொழில்நுட்பத்தில் நம்ம கேப்டன் நடிக்கிறாரு. ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க இந்த சீனை. இந்த படத்தை யூ அன்பு டைரக்ட் பண்ணுறாரு. நம்ம ராஜா சார் தான் படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ராமகிருஷ்ண ராஜு வில்லனா அவர் பண்ணுறாரு இந்த படத்தில். இந்த படம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசா, குஜராத் இந்த மாதிரி காடுகளில், நம்ம கேரளா இந்த மாதிரி காடுகளில் படம் பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி காடுகளில் படம் பண்ணியிருக்கிறாங்க. பட் தாய்லாந்தில் படம் பண்ண போகிறதா சொன்னாங்க. பட் அது அது பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இந்த படத்தில் சமீபத்தில் ஒரு பாட்டு கேட்டோம், ட்ரெய்லர் பார்த்தோம், ட்ரெய்லரில் கேப்டனை பார்த்தோம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அறிவிக்கல. பட் பொங்கலுக்கு படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் கேப்டனுடைய தொண்டர்களுக்கும் சரி, சண்முக பாண்டியனோட ரசிகர்களுக்கும் சரி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த இப்போ நம்ம பொங்கல்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினொன்று பதினாலு பதினொன்று பதினாலு வரைக்குமே பொங்கல் இருக்குது. பட் எந்த தேதியில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரியல. பத்தாம் தேதி அப்படின்னா வணங்கான், கேம் சேஞ்சர் மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகுது. விடு விடாமுயற்சி தள்ளி போயிடுது. வீர வீரதீர சூரன் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய காம்படிஷனில் தான் வந்துட்டு பொங்கலுக்குடைய படங்கள் ரேஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக இந்த ரேஸில் சண்முக பாண்டியன் பெரிய அளவில் படத்தை சக்ஸஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு சண்முக பாண்டியன் பிடிக்கும், கேப்டனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இறைவன் நாடில் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.